அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையிலும் மற்றும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரவிருக்கும் தீபாவளி பண்டிகைக்கு பலரும் எதிர்பார்த்து காத்து கொண்டுள்ள நிலையில் இந்த பண்டிகை மேலும் கோலாகலமாக்கும் வகையில் தமிழ்நாடு அரசிடம் இருந்து 2 மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு தீபாவளி பரிசாக பணம் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் முக்கியமான திட்டமான கலைஞர் உரிமைத்தொகை திட்டத்தில் விடுபட்டவர்கள் மற்றும் புதிதாக விண்ணப்பிக்க விரும்புபவர்களுக்காக உங்களுடன் ஸ்டாலின் என்ற சிறப்பு முகாம்கள் கடந்த ஜூலை 15ஆம் தேதி முதல் ஒவ்வொரு பகுதிகளிலும் நடத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள், புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள் என 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த முகாம்கள் மூலம் விண்ணப்பித்துள்ளனர். இந்த முகாம்கள் மூலம் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் மீது 45 நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு பதில் அளிக்கப்படும் என அரசு அறிவித்திருந்தது. ஜூலை 15இல் திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் ஆரம்பத்தில் விண்ணப்பித்தவர்களுக்கான 45 நாள் கெடு முடிவடைய உள்ளது. எனவே தகுதியான புதிய பயனாளர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு தீபாவளி பரிசாக அக்டோபர் 15ஆம் தேதி முதல் உரிமை தொகையின் முதல் தவணையை வங்கி கணக்கில் செலுத்த அரசு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த அறிவிப்பு தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக வெளியாகி பல குடும்பங்களின் பண்டிகை கால செலவுக்கு பேருதவியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் தங்களது விண்ணப்பத்தின் நிலையை kmut.tn.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு அல்லது ரொக்கப்பணம் வழங்க தமிழக அரசு பரிசீலனை செய்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.